ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது வேலை வாய்ப்புகள். இப்போ நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் அதை தேடிட்டு இருக்கோம். இந்த அவசரமான நேரங்களில் பார்த்தீங்கன்னா, கோவையில் ஒன் டேட்டா சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல நிறுவனம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பத்து பிரிவுகளின் கீழே வந்து வேலை வாய்ப்புகள் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த என்னென்ன பிரிவுகளில் வந்து வேலை வாய்ப்புகள் இருக்குது, இதை நம்ம வீட்டில் இருந்து பணிபுரியலாமா, இல்லை கண்டிப்பாக ஆஃபீஸ் தான் போகணுமா அப்படின்றதையுமே தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா, இது இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் தேர்ட்டீத்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் மந்த்து தான் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வந்து போட்டி நிறைஞ்ச ஒரு ஜாப் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இன்னுமே வந்து இந்த ஃபுல் சேலரி சொல்லலை. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து வந்து அவங்க கொடுக்குறத வந்து தீர்மானம் பண்ணியிருக்கலாம் மேபி. அதனால் அனுபவம் உள்ளவங்க, அதாவது ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ளவங்களும் கொடுக்கலாம், அனுபவம் இல்லாதவங்களுமே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முன் அனுபவம் இல்லாதவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதுனால இது ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இந்த வேலை வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதை பற்றிய முழு விவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற உடனுக்குடன் வீடியோ உங்களை வந்தடையும். பத்து பிரிவுகளில் காலியிடங்கள் அழைக்கும் கோவை ஐடி நிறுவனம், வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். கோவையில் சில முக்கிய ஐடி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கோவையில் செயல்பட்டு வரும் ஐடி நிறுவனம்தான் ஒன் டேட்டா சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ். இந்த நிறுவனம் கோவையில் வில்லன்குறிச்சி ரோட்டில் சுப்பிரமணியம் அவென்யூவில் அமைந்துள்ளது. இந்நிலையில்தான் தற்போது ஒன் டேட்டா சாஃப்ட்வேர் சொல்யூஷன் நிறுவனத்திலிருந்து புதிய வேலைவாய்ப்புகள் குறித்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதன் விவரத்தை நாம் இப்பொழுது தெளிவாக காணலாம். ஓன் டேட்டா சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தில் தற்போது பத்து பிரிவுகளில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அதன்படி Web developer, H R recruiter, Java developer, Python Django developer, sales engineer உள்பட பிரிவுகளுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது. அதேபோல் business analyst, data engineer and React developer, automation engineer, sales manager உட்பட்ட பல பிரிவுகளுக்கும் ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் சேல்ஸ் என்ஜினியர் பணிக்கு மட்டும் ரிமோட் முறையில் பணியாற்றும் வாய்ப்பு உள்ளது.
மற்றவர்கள் அனைவரும் அலுவலகம் சென்றுதான் பணியாற்ற வேண்டும் என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பணியில் என்ன தகுதி வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த பணிக்கு சம்பந்தப்பட்ட பிரிவில் இரண்டு ஆண்டு வரை பணி அனுபவம் கொண்டவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். அதன்படி முன் அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பம் செய்யலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். விண்ணப்பம் செய்ய வேண்டி விரும்புவோர் இந்த ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர விரும்புகிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட பயோடேட்டாவை நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்குது. ஸோ இந்த ஆன்லைன் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பி வைக்கலாம். அதாவது உங்கள் ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணி வைக்கணும். தற்போதைய அறிவிப்பின்படி பணிக்கான சம்பளம் குறித்த விவரம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. சம்பளம் பற்றின விவரங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி கட்ட இன்டர்வியூவில் வந்து தெரிவிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி அவங்க வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் தெரிவிக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் வந்து முறைப்படி செய்து பயன்பெற்று கொள்ளலாம். இந்த மாதிரி வந்து அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதி உடைய நண்பர்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஐடி கம்பெனியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். சேலரி வந்து இதில் தெளிவாக குறிப்பிடலை. மேபி எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் வந்து அவங்க சேலரி வந்து நிர்ணயிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணலாம். தகுதி உள்ளவங்க, அது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களுக்குமே இங்கே வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பற்றிய ஜாபில் வந்து உங்களுக்கு முன் அனுபவம் இல்லாதவங்களுமே அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லுவேன். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் மந்த் இருக்குது. அதாவது ஆகஸ்ட் தேர்ட்டீத்து தான் இதுக்கு லாஸ்ட் மந்த்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நிறைய டேட் இருக்குன்னு நினைக்காதீங்க, உடனே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஐடி கம்பெனி அப்படின்றதுனால போட்டிகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்துங்க. இந்த நல்ல பயனுள்ள தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே இது பயனுள்ள ஒரு பதிவாகவே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மத்திய அரசு அப்புறமா நம்ம மாவட்ட வாரியாக எந்த ஒரு வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் நம்ம சேனலில் வந்து உடனடியாகவே தெரிவிக்கப்படும். அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.